Welcome to my channel. இந்த கிழங்கு பேர் வந்து முடிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் வந்து சின்ன சின்ன சின்னதாக அந்த கிழங்கு ஃபுல்லாக இருக்கும். இது வருஷத்துக்கு ஒரு தரம் தான் கிடைக்கும். இந்த மாதம் கிடைக்கும். இப்போ வருஷத்துக்கு இந்த கிழங்கோட ஒரு சின்ன கணுவை எடுத்து, கிழங்குல ஒரு சின்ன கிழங்கு எடுத்து நம்ம மஞ்சள் நடுற மாதிரி நட்டு வச்சிட்டோம்னா அது அடுத்த வருஷம் நமக்கு கொடியாகி காய் கிழங்கு கொடுக்கும். இது என்ன ஆகுதுன்னா, இதில் வந்து முடி முடியாக இருக்கிறதுனால இதை வந்து கிராமத்துலலாம் மசூர் கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த முடிக்கிழங்கை எடுத்து நம்ம என்ன செய்யலாம்னா, அப்படியே வெந்நீரில் போட்டு வேக வச்சு, மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு வேக வச்சு அப்படியே எடுத்து உரிச்சிட்டு சாப்பிட்லாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்றப்ப நம்ம வெங்காய சட்னியில் டிப் பண்ணி சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்குன்னா, ஸ்ட்ரக்சர்னால் அந்த உள்ள அமைப்பு வந்து வெத்தலை கிழங்கு மாதிரி மணல் மாதிரி நல்லாயிருக்கும். இதை நல்லா வேக வச்சு எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அதுக்கு பிறகு நம்ம கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி பூண்டு ஏதோ ஒன்று சேர்த்துட்டு அடுத்து மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சோம்புத்தூள், அப்புறம் பெப்பர் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா தயிர் சாதத்துக்கு, லெமன் ரைஸ்க்கு, இதுக்கெல்லாம் புளி சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லாட்டி நம்ம வந்து சும்மா வேக வச்சு தோல் உரித்து கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லது. இதில் வந்து பொதுவாக கிழங்குனாவே நமக்கு மாவு பொருள் தான், மாவு சத்து தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டா நமக்கு எப்படி கை கால்லாம் பிடிச்சிக்குதுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரியான அந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வந்து இது ஃபார்ம் ஆகிறது கிடையாது. இது வந்து ஒரு நல்ல குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். இது இன்னும் அதிகமாக இப்போ ஃபேமஸ் ஆகலை. கிராமங்களில் அவங்கவுங்க வீட்டில் தோட்டத்தில் கொஞ்சம் வச்சுருக்குறாங்க. அவங்க எடுத்து அது சாப்பிட்ருவாங்க. அது வந்து என்னென்னா, இது சேல்ஸ்க்கெலாம் கொண்டு போகிறதா எனக்கு தெரியலை. ஏன்னா இது அன்னைக்கு பறிச்ச அன்றைக்கே சாப்பிட்டா தான் இது நல்லா சீக்கிரமாக வேகும். ஒரு நாள் விட்டு நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் ஹார்டாகிடும், வேகிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாகும். மற்றபடி இது ஒரு நல்ல கிழங்கு. இது கொடி வகை. இதில் கொடியில் முள் இருக்கும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா சாப்பிட்டு பாருங்கள். இது மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கேன்சரை கூட க்யூர் பண்ணுது, அப்புறம் சைனஸ்க்கு நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன ப்ரூவ்டாக என்னன்னு தெரியலை. Thank you. உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.